அதாவது அமைதி மார்க்கம் என்பதில் அளவுகோல் என்னென்னு கேட்டால், அமைதி மார்க்கம்னு சொல்லக்கூடிய இஸ்லாம் தான் பல போர்க்களங்களை சந்திச்சிருக்கு. இந்த 6 நாடுகளில் யுத்தம் நடக்கும் பொழுது யுத்த நிறுத்தம் ஏற்படுது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஐநா சபையில் அப்போ இந்த இவ்வளோ அடக்குமுறையை பார்த்த பிறகு தான் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க இது அடங்கி போக முடியாது, நம்ம பதிலடி கொடுக்கணும். பதிலடி கொடுக்க முடியலை. என்ன கொடுப்பாங்கன்னா, அந்த இவங்க ஏதாவது செஞ்சாதான் நம்ம யுத்தம் செய்யலாம், அழிக்கணும். யுத்தத்தில் வந்து அழித்து விரட்டினாலும் ஏன்னு கேட்டால், இப்போ நம்ம நாட்டில் வந்து வெள்ளைக்காரன் இருந்தான்ல, அவனை வெளியேற்றுறதுக்கு நம்மளும் ஆயுதம் தாங்கி போராட்டத்தானே செஞ்சோம்.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் தலைவர் p jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு வளைகுடா நாடுகளில், மத்திய கிழக்கு நாடுகளில் பெரும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை. அமைதி மார்க்கம் இஸ்லாம் அப்படின்னு தொடர்ச்சியாக பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய நீங்களா இருக்கட்டும், உலக அளவில் பல முஸ்லீம்கள் தன்னுடைய மார்க்கத்தை அமைதி மார்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வளைகுடா நாடுகளில் இவ்வளவு பதட்டம், பயம், இதற்கெல்லாம் காரணம் அந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் நாட்டுக்குள்ள ஹமாஸ் படைகள் உள்ள புகுந்து 250 நபர்களை கைதிகளாக அழைத்து போனது தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இது எப்படி பார்க்குறீங்க? இது அமைதி மார்க்கம் தானா?
அதாவது அமைதி மார்க்கம் என்பதில் அளவுகோல் என்னென்னு கேட்டால், நியாயத்திற்காக இல்லாமல் அநியாயமான முறையில் இஸ்லாம் வந்து யார்கிட்டையும் வம்புக்கு போகக்கூடாதுன்னு தான் சொல்லுது.
ம்.
அமைதி மார்க்கம்னு சொல்லக்கூடிய இஸ்லாம் தான் பல போர்க்களங்களை சந்திச்சிருக்குது.
ம்.
நபிகள் நாயகமே படையெடுத்து போய் பல போர்களை சந்தித்திருக்கிறாங்க.
ம்.
அது அமைதி மார்க்கத்துக்கு எதிரானது இல்லை. எதுக்கு அந்த போருக்கு போனாங்கன்னா, அவன் வந்து நம்மளை தாக்குறதுக்கு வர்றான், நம்மளை அழிக்கிறதுக்கு வர்றான், அப்போ நம்மளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் ஏற்படுது.
ம். ம்.
அப்படி ஒரு நியாயம், தர்ம யுத்தம்னு பிற மதங்கள் அதை சொல்லுவாங்க.
ம்.
ஒரு தர்மத்துக்காக நடக்கிற ஒரு எந்த ஒரு யுத்தமுமே வந்து அமைதிக்கு மாற்றமானதுன்னு எடுத்துக்கொள்கிறது உலகத்தில் யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க.
ம்.
அப்போ இந்த காசாவில் இஸ்ரேலில் ஹமாஸ் செஞ்ச விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி அதான் முதல் சம்பவம் கிடையாது.
ம். சரி.
அது ஒரு ரியாக்ஷன் தான். அது வந்து அவங்க இஸ்ரேலுக்கு உள்ள ஒரு பதிலடி தான் அது.
ம்.
அதுக்கு முந்தி எதனால அவங்க செஞ்சாங்கன்னு பார்க்கணும்ல.
ம்.
அவங்க போய் கைது பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் இவன் என்ன பண்ணுனா அவங்க என்ன பண்ணா அது பார்க்கணும்ல.
ம். ம்.
ஒருத்தன் வந்து ரத்தம் சொட்டுச்சு அடி வாங்கிட்டு வந்தான்னா உடனே வந்து அவன் எதிரியை குற்றம் சுமத்திடக்கூடாது. நீ என்ன செஞ்ச, அவனை என்ன செஞ்ச கேட்கணும். அப்போ அவன் அதை விட ஜாஸ்தியாக செஞ்சுருந்தான்னா அப்போ அவனை அடித்தது சரிதான் நம்ம முடிவுக்கு வருவோம்.
ம்.
அதனால் இந்த போனாங்க அப்படின்னு மட்டும் பார்க்காம இந்த நிலைமை எதனால் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், இந்த காசாங்கிற ஒரு பகுதியை வச்சு தான் வருகிறது.
ம். ம்.
காசாங்கிறது வந்து எகிப்தை சேர்ந்த ஒரு பகுதி.
ம்.
காசா வந்து எகிப்தில் தான் இருந்தது.
ம்.
அந்த 6 நாள் யுத்தத்தில் இவங்க கைப்பற்றி கொண்டது.
ம்.
முதல்ல வந்து அந்த காசாங்கிறது வந்து பாலஸ்தீனில் இல்லை, எகிப்துடைய கையில் தான் இருந்துச்சு.
ம். ம்.
இந்த 6 நாடுகளில் யுத்தம் நடக்கும் பொழுது யுத்த நிறுத்தம் ஏற்படுது.
ம்.
அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஐநா சபையில் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க.
ம்.
என்ன ஒப்பந்தம்னு கேட்டால், யார் யார்கிட்ட எந்தெந்த இடத்த கைப்பற்றினியோ அதை நீ கொடுத்துடணும்.
ம்.
கோலன் குன்றை வந்து சிரியாட்ட கொடுத்துரு, இந்த ஜெருசலம்ங்கிறத ஜோர்டானில் கொடுத்துரு, அது அங்கேருந்து கைப்பற்றினது.
ம். ம்.
காசாங்கிறத வந்து எகிப்தில் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி தான் அக்ரிமெண்ட் போட்டது.
ம். ம்.
அந்த அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு ஐநா சபையில் அமெரிக்கா உள்பட எல்லா நாடுகளும் சேர்ந்து அந்த போர் நிறுத்தத்தின் போது செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தம் இது.
சரி.
இந்த ஒப்பந்த பிரகாரம் காசாவில் இவங்க வச்சிருக்கவே முடியாது.
ம்.
காசா வந்து ஆக்கிரமிப்பாயிருது. இப்போ ஒப்பந்தம் நடந்து கொடுத்துடணும்னு சொல்லும் பொழுது ஆக்கிரமிப்பாயிடுது.
ம். ம்.
அந்த இடத்த ஆக்கிரமித்து வைத்து கொண்டு முழுக்க முழுக்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு சிறையில் அடைத்த மாதிரி, திறந்த வெளி சிறை தான் அது.
ம். சரி.
திறந்த வெளி சிறை மாதிரி வைத்துக்கொண்டு அங்கேருந்து அவங்களுடைய எந்த ஒரு பகுதிக்கும் வெளியே அவங்க போக முடியாது.
ம்.
இவனுடைய பர்மிஷன் இல்லாமல் வெளியெல்லாம் போக முடியாது.
ம்.
ஒரு சிறையில் இருக்கிற மாதிரி தான் எல்லாமே.
ம்.
இஸ்ரேலுக்கு மட்டும் வேலைக்கு ஏழை பாலஸ்தீனியர்கள் போவாங்க, அதுக்கு மட்டும் அனுமதிப்பான்.
ம். ம்.
வீட்டு வேலை அந்த மாதிரி வேலைக்கு போகிற ஏழைகள் இருப்பாங்கள்ல, இஸ்ரேலுக்குள்ளே போகிறதுக்கு மட்டும் அவனுடைய பர்மிஷனோட, பாக்கி எங்கேயும் போக இயலாது.
ஆமா. ம். ம்.
அப்போ இரும்பு சோறு கட்டின மாதிரி வைத்து கொண்டு செய்கிறான். அதே மாதிரி வந்து அவங்க தொழுகை வரும்போது அவங்கள தாக்குறது, பைத்துல் முகத்தஸுக்கு வரும்போது அவங்கள வந்து அடிக்கிறது, தொழுகை வரும்போது அவங்கள பூட்ஸ்காலில் எட்டி உதைக்கிறது, சின்ன பசங்க எல்லாம் வந்து துப்பாக்கியில் மிரட்டி சுடுவது, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது எதிர்த்து கேட்டால் சுட்டுடுவாங்க, ஒரு எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டால் சுட்டுருவாங்க.
ம். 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 ம்.
அப்போ இந்த மாதிரி அந்த அடக்குமுறைகள் 47 இருந்து தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு அடக்குமுறை.
ம்.
அப்போ இந்த இவ்வளோ அடக்குமுறையை பார்த்த பிறகு தான் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க இது அடங்கி போக முடியாது, நம்ம பதிலடி கொடுக்கணும். பதிலடி கொடுக்க முடியலை.
ம்.
என்ன கொடுப்பாங்கன்னா, அந்த காஷ்மீரில் கல்லை விட்டு எறிவாங்கல்ல, அவ்வளோதான்.
ஆமாம்.
அந்த மாதிரி தான்.
ம்.
இவங்கள்ட்ட எந்த வெப்பன்ஸும் கிடையாது.
ம்.
சும்மா இஸ்ரேல் ஏதாவது வந்தால் துப்பாக்கியோட வந்து அவங்க கல்லை விட்டு எறிவாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி தான் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க முடிஞ்சே தவிர இந்த அடக்குமுறைக்கு எதிராக எதுவும் கொடுக்க முடியலை.
ம். ம்.
அப்போ அவங்க வீடு கட்ட முடியாது, தொழில் பண்ண முடியாது, தண்ணி வந்து அவன் நினச்சாதான் தண்ணி தருவான், கரண்ட்டு வந்து அவன் நினச்சாதான் கரண்ட்டு தருவான், அப்படிங்கிற எல்லாமே அவனுடைய கண் மருந்து வேணும்னு அவன் பர்மிஷன் கொடுத்தா தான் மருந்து வரும்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க ஒரு தனி நாடு அதுக்கு எகிப்தில் ஒப்படைச்சிருக்கணும், இல்லாட்டி காசாவை தனியாவது ஆக்கியிருக்கானே.
ம்.
அக்ரிமெண்ட்டுக்கு மாற்றமாக ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தையும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கி வைத்து கொண்டு, அது மாத்திரம் இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த காசாவுக்குள்ள இஸ்ரேலர்கள் வந்து குடியமர்த்துறான்.
ம்.
அது போக இது இந்த அடக்குமுறை ஒரு பக்கம் வச்சுருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உள்ளதை இஸ்ரேலிய குடியிருப்பாக ஆக்கி காசாவில் உள்ள மக்களை எல்லாம் நிறைய 1.5 லட்சம் 2 லட்சம் பேரை வெளியேற்றிட்டாங்க. அந்த ஏரியா விட்டு வெளியேற்றி விட்டு அந்த இடத்துல இஸ்ரேலர்களை கொண்டு வந்து குடியமர்த்துறான். அப்போ அவனுக்கு சொந்தமான ஒரு இடத்துல இன்னொரு இனத்தை கொண்டாந்து குடியமர்த்தி அப்போ நாட்டையே கைப்பற்றுறதுங்கிற அளவில் இவ்வளோ அடக்குமுறைகள் வந்த பிறகு தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இது எதிர்த்து நம்ம ஏதாவது செய்யணும், இது பதிலடி எது கொடுத்தாலும் அது வந்து அமைதி மார்க்கத்துக்கு எதிரானது இல்லை. அது பேசாமல் இருந்தால் தான் அமைதி மார்க்கத்துக்கு எதிரானது. அது தீமைக்கு அடிபணிஞ்சு போகிறதுன்ட்டு வருது. தீமைக்கு எதிராக அடிபணிஞ்சு போகாமல் எகிரி நின்று அடிக்கிறது என்பது அதுவும் இஸ்லாமிய கொள்கையில் உள்ளது தான். அப்படி இல்லைன்னா தீமை வந்து மேலோங்கிரும், அநியாயம் அதிகரித்து போயிடும். அப்போ அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து நம்ம சில பேரை கடத்தி கொண்டாந்து வச்சா மட்டும்தான் இதுக்கு தீர்வு அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு 20 வருஷத்தினுடைய ஒரு பிளான். இது அன்னைக்கு போய் செய்யலை அவங்க. அதுக்கு முந்தி 30 வருஷமாக அவங்க அவ்வளோ சித்திரவதையை சந்தித்த பிறகு தான் அந்த அந்த ஹமாஸ் தலைவர் யாசினுடைய ஒரு வழிகாட்டுதலில் இந்த ஹமாஸுங்கிற ஒரு அமைப்பை உண்டாக்கி இதை வந்து ஆயுத பயிற்சி கொடுத்து இவன் இஸ்ரேலுடைய அவன் சக்தி எல்லாத்தையும் உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அண்டர் கிரவுண்டில் தான் எல்லா வேலையும் வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பிளான் பண்ணி ஒரு பெரிய ஒரு செட்டிங் பண்ணி வைத்து கொண்டு 20 வருஷம் அடி உதையை வாங்கிட்டு இருந்தாங்க. திருப்பி அடிக்கலை. அதுக்கு பிறகு தான் என்ன செஞ்சாங்கன்னா, இது வந்து நம்ம கடத்திக்கிட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு சேஃப்டி, அப்போ தான் நம்ம இவனை வந்து வெளியேற்ற முடியும். ஏன்னு கேட்டால், இப்போ நம்ம நாட்டில் வந்து வெள்ளைக்காரன் இருந்தான்ல, அவனை வெளியேற்றுறதுக்கு நம்மளும் ஆயுதம் தாங்கி போராட்டத்தானே செஞ்சோம். வெள்ளையர்கள் நம்ம நாட்டை பிடிச்சி வச்சுருந்தான். காந்தி ஒரு பக்கம் அஹிம்சையில் இருந்தாலும் நேதாஜி வந்து அஹிம்சையில் போராடலையே, அவர் ஆயுதம் தாங்கி தானே வந்து போராடினார். இப்போ நேதாஜியுடைய தேசிய இராணுவம் மாதிரியான ஒரு அமைப்பு வந்து வெள்ளையனை விரட்டுறதுக்கு செஞ்சாங்கல்ல, அதே தான் இவங்களும். உங்களை விரட்டணும், எங்கள் நாட்டை விட்டு நீ போ, அக்ரிமெண்ட் பிரகாரம் போய் ஆகணும், தார்மீக ரீதியாகவும் எங்கள் மண்ணு தான் அது. 47 கொண்டாந்து உன்னை திணிச்சாங்க, அதுக்கு முந்தி வரைக்கும் எங்கள் பூமி தான் இது. அப்போ எங்கள் பூமியை நீ ஆக்கிரமித்திருக்கிறாய் என்கிற விஷயத்தில் வரும்போது சுதந்திர போராட்டத்தினுடைய வகையில் இது சேரும். இது வந்து அமைதிக்கு எதிரானு சொன்னீங்கன்னா உலகத்தில் இருந்த எல்லா சுதந்திர போராட்டமும் அதில் சேர்ந்துருப்ப. நெல்சன் மண்டேலாவெலாம் வந்து அதில் வந்துடுவார். அவரையும் எதிர்த்தார், அவர் சுதந்திரத்துக்காக தான். அப்போ சுதந்திர அடக்குமுறைக்கு எதிராக வந்து ஆயுதம் தூக்குதல் என்பது அமைதி மார்க்கத்துக்கு எதிரானதெல்லாம் கிடையாது. அது அமைதியை நிலைநாட்டுவதற்காக செய்யக்கூடிய அது ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கை தான். அந்த அடிப்படையில் தான் அவங்க என்ன செஞ்சாங்க, போய் கடத்திட்டு வந்தாங்க. அதில் சில பேர் கொல்லப்பட்டாங்கங்கிறலாம் இராணுவமே கொன்றது, அது இவங்க செய்யலை, கடைசி நிரூபிக்க முடியலை. கடத்திட்டு வந்தது மட்டும்தான் அது உண்மை. அப்போ இது அமைதி மார்க்கத்துக்கோட இது சம்மந்தப்படுத்த இயலாது. அது போக இன்னொரு விஷயம், இந்த இவ்வளோ நடந்த காரணம் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி அவங்க செய்ய போகிறாங்கங்கிற ஒரு விஷயம். முந்தா நாள் அமெரிக்காவில் இவர் இருக்கும்போது, நெத்தனியாவும் இப்போ அமெரிக்காவில் இருக்கார்.
ஆ.
இருக்கும்போது அங்கே உள்ள ஒரு பத்திரிகையில் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ரிப்போர்ட் வெளியிடுறாங்க.
ம்.
அதில் என்ன செய்யணும், மொசாத் வந்து இவங்க எத்தனாம் தேதி உள்ளே நுழைஞ்சி நம்ம ஆட்களை தூக்க போகிறாங்கங்கிற ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
யாருக்கு? நெத்தன்யாவுக்கு.
நெதன்யா. ஆ.
அவர் தெரிஞ்சே அது நடக்க விட்டார்.
ம்.
இவங்க ஏதாவது செஞ்சாதான் நம்ம யுத்தம் செய்யலாம், அழிக்கணும்.
ம். ம்.
யுத்தத்தில் வந்து அழித்து விரட்டினாலும் உள்நாட்டில் செல்வாக்கு அதிகரிச்சிடும்.
ம்.
இப்போ யுத்தம் செஞ்சு கம்ப்ளீட்டாக அவங்கள காலி பண்ணிட்டான்னு வைங்களேன், இவர் ஹீரோ ஆயிடுவார்ல அந்த மக்களுக்கு.
ஆமா. ம்.
நமக்கு ஒரு பயங்கரவாதியாக இருந்தாலும் யூத மக்களுக்கு ஒரு ஹீரோவாயிருவார்.
ம்.
அப்போ ஹீரோவாகணுமா இருந்தால் இவங்க கடத்திக்கிட்டு போகட்டும், நம்ம ஆள் கொஞ்சம் பேர் போனாலும் போயிட்டு போகிறாங்க, அதை காரணம் காட்டி நம்ம தாக்கணும்.
ம். ம்.
அப்படித்தான் நெத்தன்யாகு முடிவெடுத்தாருன்னு சொல்லி அவர் அமெரிக்காவில் இருக்கும்போதே அமெரிக்கா பத்திரிகைகள் எழுதுகிறது.
ம். ம்.
நேற்றைய பத்திரிகைகள், முந்த நாள் பத்திரிகையில் இது செய்தியாக வருது, அவர் அங்கே தான் இருக்கிறார்.
ம்.
அப்போ இந்த மொசாத் வந்து இந்த மாதிரி தாக்க போகிறாங்கங்கிற அளவுக்கு உள்ள, ஏன்னா நல்லா தெரியுது, அவன் வந்து அந்த தாக்குறதுக்கு போனானுல ஹமாஸில் அது வந்து ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி செஞ்சு இப்படி போய் இறங்குறாங்க.
ம். ம். ஆமா.
நமக்கே தெரியுது, இது எப்படி பார்க்காம இருப்பாங்க, அதாவது மேலே இப்படி போகிறாங்க, அதை ஒவ்வொரு குடிமகன் அதை பார்ப்பான், இவங்க வந்து அத்துமீறி உள்ளக்க வர்றாங்கிறத வந்து அப்படி வெளிரங்கமான முறையில் தான் அந்த ஆக்கிரமிப்பு செஞ்சாங்க.
ம். போறது. ம். ம்.
அது வந்து தெரியாதெல்லாம் சொல்ல இயலாது. அவங்க அதை விரும்பினாங்க, நடக்கட்டும், நடந்தால் தான் நம்ம என்ன செய்யலாம், போர்க்களத்தை அறிவிக்கலாம்.
ம். ம்.
போர்க்களத்தை அவர் செல்வாக்கு எல்லாமே அவர் இருக்குது, அவர் மெஜாரிட்டியில் அவர் ஆட்சியில் இருக்கலை, கூட்டணி கட்சியுடைய தயவுல தான் ஆட்சி இருக்கார்.
ம்.
அவர் மைனாரிட்டி அரசாங்கம் தான் நெத்தன்யாகு அரசாங்கம்.
ம்.
அதனால் மக்கள் ஆதரவு இல்லை. நம்ம இப்படி ஏதாவது செஞ்சிட்டோம்னு சொன்னால் அதை ஒட்டி ஒரு தேர்தல் வந்துச்சுன்னு சொன்னால் ஹீரோவாக என்ன செய்யலாம், நம்ம செஞ்சிடலாம். அவன் நினச்ச ஒரு 10 நாள் அழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் செஞ்சுருக்கிறான்.
ம்.
அந்த நுழைவாங்க ஒரு 10 நாளில் படையை அனுப்பி கைதிகள்லாம் மீட்டிகிட்டு வந்து சுத்தமாக ஹமாஸ் அழிச்சிடலான்னு நினச்சி இறங்குனார்.
ம்.
ஆனால் வருஷம் ரெண்டாவது போது முடியலை, அது தோத்துட்டாரே தவிர என்ன அதுதான்.
முடியல. ம். ம்.
அதனால் வந்து இது வந்து அவர்களும் விரும்பி விரும்பி இதை தேர்ந்தெடுத்த விஷயம்.
ம்.
அவர்களுக்கு இது விருப்பம் இல்லைன்னா காப்பாற்ற நினச்சோம்னா அவன் வரும்போதை பிடிச்சிருக்கலாம், மட்டும் பேரும் பிடிக்கவங்க விரும்பவே இல்லை.
ஆமா. ம்.
அப்போ அவங்களும் இதில் ஒரு காரணமாக தான் இருக்குது. இஸ்ரேல் அதுக்கு ஒரு காரணம், நெத்தன்யாவும் காரணமாக இருக்கார். அதனால் இது அமைதி மார்க்கத்துக்கு எந்த வகையிலும் எதிரானது கிடையாது. ஆனால் எப்படின்னா எல்லா விதமான தர்ம யுத்தங்களும் அமைதிக்கு மாற்றமாக போயிடும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.